தமிழர்களின் பாரம்பரிய கலாச்சாரத்தின் அடையாளமான ஜல்லிக்கட்டு நடத்தப்பட வேண்டும் என்று பொதுமக்களின் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் அ இ அ தி மு க பொதுச் செயலாளர் சின்னம்மாவின் வழிகாட்டுதலின்படி தமிழக அரசு மேற்கொண்ட உறுதியான நடவடிக்கை காரணமாக தமிழகம் முழுவதும் தற்போது ஜல்லிக்கட்டு, மாட்டுவண்டி பந்தயம், மஞ்சு விரட்டு போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. இப்போட்டிகளை வெற்றிகரமாக நடத்த உறுதுணையாக இருந்த கழக பொதுச் செயலாளர் சின்னம்மாவுக்கு தமிழக மக்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவிக்கின்றனர். தமிழர்களின் பாரம்பரிய கலாச்சாரத்தின் அடையாளமான ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்ற உறுதியுடன் கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டார். இதன் காரணமாக ஜல்லிக்கட்டை நடத்துவதற்கான வரலாற்று சிறப்புமிக்க சட்டம் தமிழக அரசால் இயற்றப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஜல்லிக்கட்டுக்கான தடை முற்றிலும் நீங்கியதால் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் ஜல்லிக்கட்டு நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் திருச்சி மாவட்டம் மணப்பாறை கருங்குளம் கிராமத்தில் ஜல்லிக்கட்டு வெகு சிறப்பாக நடைபெற்றது. பல்வேறு மருத்துவ சோதனைக்கு பிறகு ஐநூறுக்கும் மேற்பட்ட காளைகள் இப்போட்டியில் பங்கேற்றன. வாடிவாசல் வழியாக சீறி பாய்ந்த காளைகளை முன்னூறுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் ஆர்வமுடன் அடக்கினர். காளைகளை அடக்கிய வீரர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியை ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் உற்சாகத்துடன் கண்டு களித்தனர். சிவகங்கை மாவட்டம் சிராவயல் புதூர் கிராமத்தில் இன்று மஞ்சு விரட்டு விழா நடத்தப்பட்டது. விழாவில் சீறி பாய்ந்த காளைகளை அடக்க வீரர்கள் பாய்ந்து சென்ற காட்சி மெய்சிலிர்க்க வைத்தது. இதில் மத்திய அமைச்சர் திரு பொன் ராதாகிருஷ்ணன், தமிழக அமைச்சர் திரு ஜி பாஸ்கரன், மாவட்ட ஆட்சியர், நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனிடையே தேனி மாவட்டம் பல்லவராயன்பட்டி கிராமத்தில் ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கான பணிகளில் கிராம மக்கள் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். வாடிவாசல், மேடை, தடுப்பு வேலிகள் உள்ளிட்ட பல்வேறு பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. ஜல்லிக்கட்டு நடத்த நடவடிக்கை மேற்கொண்ட கழக பொதுச் செயலாளர் சின்னம்மாவுக்கு கிராம மக்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
இந்த ஜல்லிக்கட்டு நடைபெற வேண்டி மாண்புமிகு தமிழக முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பல்வேறு காலகட்டங்களில் மத்திய அரசை மிகவும் கடுமையாக வலியுறுத்தி வந்தார். இந்த நிலையில் அவரின் வழிகாட்டியாக திகழ்கின்ற மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்கள், மாண்புமிகு சின்னம்மா அவர்களும் ஜல்லிக்கட்டு நடத்தப்பட வேண்டும் என்று மத்திய அரசை வலியுறுத்தி வந்து வந்தார்கள். இந்நிலையில் அவசர சட்டம் இயற்றி நம்மளது தமிழகத்திற்குள் உள்ள அனைத்து பட்டி தொட்டிகளில் எல்லாம் ஜல்லிக்கட்டு நடைபெற ஒளி விளக்காக திகழ்ந்துள்ளார்கள். கிராமத்தின் சார்பாகவும் ஜல்லிக்கட்டு பேரவையின் சார்பாகவும் அனைத்து பொதுமக்கள் சார்பாகவும் நன்றியை உரித்தாக்குகின்றோம்.
பன்னெண்டாம் தேதி சிறப்பான மாடுகள் வெளி வெளியூர்லேருந்து தஞ்சாவூர், திருச்சி, மதுரை, அவனியாபுரம் இந்த ஏரியாவிலிருந்து சில மாடுகள் திறன ஆவலோடு எதிர்பார்த்துக்கிறோம்.
எங்கள் ஜல்லிக்கட்டுக்கு மாடும் கொண்டு வரவர்களும் மாடுபிடி வீரர்களும் அனைத்து மாவட்டத்திலிருந்தும் வருவாங்க. தேனி, திருச்சி, தஞ்சாவூர், சிவகங்கை இப்படி பல மாவட்டத்திலிருந்து எல்லாரும் வீரர்கள், மாடுபிடி வீரர்களும் மாட்டுக்காரர்களும் கொண்டு வருவாங்க. தமிழக அரசும் அம்மா சார்பாகவும் நமக்கு இந்த ஜல்லிக்கட்டு அனுமதி வாங்கி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி.